ஏடா டேய், ஏடா உனக்கு குறைடா டேய், சொன்னாதான் உன் குறைய தீர்க்க முடியும்.
நான் எப்படிங்க சொல்லுவேன்? உன்னுடைய மனைவிக்கிறாங்களே பத்தினி தெய்வம்,
டேய் பத்தினி தெய்வம் தான்டா.
பல முறை காலில் விழுந்து விழுந்து எழுதிய அந்த தேவடியா என்ன பண்ண தெரியுமா?
டேய், என் மனைவியை மரியாதையோடு அழைக்க வேண்டியவன் நீ என்னடா இப்ப வார்த்தை சொல்ற?
உனக்கு சமாசாரம் தெரிஞ்சா தானே?
என்ன
உன்னுடைய மனைவி இருக்காங்களே, நம்ம நாட்டு தளபதி இருக்கிறாங்க விஷக்கொடி, அந்த அவனை கட்டுப்பிடிச்சு கொஞ்சம் கொலாகிறாங்க.
விஷக்கொடி? ஏடா
என்னங்க?
டேய் அன்பு, யாரா அது?
ஓ உன் மொட்டாட்டி போச்சு, கார் மீது போய் பாருங்க.
புத்தலக்கா புலாக்கா புத்தலக்கா புலாக்கா.
என் மனைவியா?
Nice meet you.
அப்பா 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 பாய் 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 அப்பா அப்பா பாய்.
ஐயோ ஐயோ ஐயோ, பாத்துட்டா பாத்துட்டா பாத்துட்டா.
நீ காமிச்சே அவன் பார்த்துட்டான்,
என்னடா வார்த்தை கேட்டாவா?
உன்னை போய் பார்த்துட்டான், ஆம்பளை போய் பார்த்துட்டான்.
அமர்ந்திருக்காக தளபதி நன்றியை மறந்தவன், நன்றி கட்டவன் ஆய்வன்.
தெரிஞ்ச விஷயம் தானே.
எங்க வந்த பிழைக்க வழி இல்லாம நம் நாட்டுக்கு வந்தான்.
ஆமா
இவன் பரிதாப நிலையை பார்த்து இவனுக்கு நான் தளபதி பதவி கொடுத்தா இவன் கூட இருந்து குழி தோண்டிட்டான்.
ஆமா, நீ அந்த கூட்டி வச்ச மாதிரி ஆகி போச்சு.
பக்கத்துல பல்ல வெட்டி விட்டானே நாசக்காரன். ஐயோ,
போய் நிறுத்துங்க. Shut up your mouth.
போட்டு நவுத்து
இனி ஒரு வார்த்தை இவரை பத்தி இழிவாக பேசணுங்க.
எங்கிருந்தோ அந்த அவரு ஆம்பளை பார்த்துட்டான்.
அடி போடி தாசி, அடி வேசி, விபச்சார நாயே, அடி லோப.
அப்கோர்ஸ். ஆமா, என் லோப்பர் தான். ஆமா, என் லோப்பர் தான். மக்களே நல்லா கேட்டுக்கீங்க. நான் லோப்பர் தான், நான் லோப்பர் தான், நான் லோப்பர் தான், நான் லோப்பர் தான், லோப்பர் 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 தாயா. யோ கிழவா, நீ சூப்பரா அந்த நாய லோப்பரா போற.
அத்தை பார்த்தாலும் நான் மாத்தாங்க.
ஏடா நியாயமாகுது?
நீ சூப்பர்.
அப்ப நான் சூப்பரா இல்ல, இவன் தான் சூப்பராகிறானா?
காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு, அதுவே என்னுடைய.
அடே அன்றே சொன்னான் எனக்கு என் தம்பி சொன்னான், அண்ணா இருவரையும் நம்பாத, இருவரும் நல்லவர்கள் அல்ல, நல்லவர்கள் என்று ஆயிரம் முறை எடுத்து சொன்னானே.
ஆமா ஆமா ஆமா,
என் தம்பியுடைய வார்த்தையை நான் கேட்டேனடா.
எங்க அப்ப இந்த தேவிட பெஸ்ட் தான் கேட்டேன்.
இவருடைய வார்த்தை தானா கேட்டு என் தம்பி அடித்து சித்திரவதை செய்து இந்த நாட்டை விட்டு தப்பி விட்டேனடா.
ஏய், ஏன் குட்டி ஆச்சியா?
உனக்கு என்னடி துரோகம் செய்தேன்?
நீ செஞ்ச துரோகத்தை நான் சொன்னேன்னு இங்கே நாடுக்கு செத்துருவேன்.
என்ன
ஏய், அன்று ஒரு சமயத்தை என்னை பார்த்து என்ன வார்த்தை சொன்ன? என்ன சொன்ன சொல்லு சொல்லு பாப்போம்.
என்ன
அடிக்க மோகனா, இந்த நாட்டுக்கு மட்டும் நீ மகாராணி, இந்த வீட்டுக்கு என்னைக்குமே வேலைக்காரின்னு சொன்ன. டேய் மாவன அன்னைக்கு வச்சிருந்தா உனக்கு செக்கு. டேய், இந்த வேலைக்காரி செய்யக்கூடிய வேலையை பாக்குறியா?
உன்னை என்னது?
சந்தியா
கட்டிய கணவன் என்று பாராமல் என்ன கொலை செய்து விட்டாயே நயவஞ்சகி, நாசக்காரி.
கூட்டுரோடு
ஐயோ,
ஹலோ,
ஒரே சோறு.
கணவனை கொன்ற காரணியாக மாறிவிட்டாயே நீ.
டேய், மத்த ஒரு ஆளே கிடையாது அவன்.
தம்பி சந்திரசேகர்.
ஏய் போய் சார் போட.
குர்னி பாடு, குர்னி பாடு.
சைலண்ட்.
குர்னி.